திரு ஞானசுந்தரம் அவர்களுக்கு கல்யாண நகர் அசோசியேஷன் சார்பாக இந்த சிறிய பொன்னாடியை அன்போடு அணிவிக்கின்றோம். திரு கலைவாணர் அவர்கள் பல வருடங்களாக எனக்கு பழக்கம். மிகச் சிறப்பான ஒரு சொற்பொழிவை ஆற்றி அமர்ந்திருக்கின்றார். மழையே நின்று போகும் அளவிற்கு கான மழை பொழிந்து அமர்ந்திருக்கின்றார். அவருக்கு நன்றி. அடுத்ததாக, வில்லில் மட்டுமல்ல சொல்லிலும் நான் வீரமானவள் சிறப்பானவள் என்ற வகையிலே பாரதி திருமகன் அவர்கள் அருமையான ஒரு சொற்பொழிவாற்றிவிட்டு அமர்ந்திருக்கிறார். திரு வைத்தியநாதன் அவர்கள் அனுபவங்களை நேரில் கண்ட அனுபவங்கள், அவரோடு பழகி அவரோடு பெற்ற அனுபவங்களை மிகச் சிறப்பாக இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்றார். ஞானசுந்தரம் அவர்கள் ஞான விருட்சம் என்ற இந்த ஒரு புத்தகத்தை வெளியிட்டு இங்கே நமக்கு மிகப்பெரிய பெருமையை சேர்த்திருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். எல்லாரும் பேசுனதுக்கப்புறம் கடைசியில் பேசுகிறது ரொம்ப ஈஸி. இவங்க எல்லாரும் சொன்னதை போல் அவரை பாராட்டுகிறேன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா நம்ம சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே சொல்லியாச்சு அவங்க. அதுவும் அந்த அம்மா பேசுனதுக்கப்புறம் இன்னொருத்தர் பேசுறதுன்னு கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். இருந்தாலும் மிகப்பெரிய ரிஸ்கோடு தான் நான் இங்கே பேசுகிறேன். அதை ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா ஒன்றும் எனக்கு கிடையாது. எல்லாம் ஐயாவும் சொல்லிட்டாங்க. அவர் அதுக்கு மேலே அவர் கேட்கவே வேண்டாம். கலைவாணர் அவர்கள் இந்த அம்மாவும் அவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் எனக்கு ஒன்றே ஒன்று தான், இந்த துர்காப்பூரில் நடந்த அனுபவங்களை பற்றி மிக அருமையாக அவர் எடுத்து சொல்லியிருக்கார். இதெல்லாம் நம்ம படிக்கணும். அந்த அம்மா ஐயா கூட சொன்னாங்க, பிள்ளைகள் வரணும், குழந்தைகள். நம்ம பார்த்தீங்கன்னாக்க எல்லாம் அபோவ் 50 அபோவ் 60 தான் மோஸ்ட் ஆஃப் the people. இந்த மாதிரி ஒரு பிரவச்சனங்கள், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நிறைய வயசானவங்க தான் வராங்க. அது என்னன்னு தெரியல. இதை வந்து நம்ம தயவு செஞ்சு நான் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறது. இப்போ இந்த அம்மா வில்லுப்பாட்டு படிக்கிறாங்கன்னு சொன்னால் அதில் எவ்வளவோ கருத்துக்கள் இருக்குது, நகைச்சுவையாகவும் இருக்கும். இவருடைய பாடல்கள், இவர் பிரதர் நாடகம் நடத்திட்டு இருக்கு, இதெல்லாம் இவங்கெல்லாம் மக்களுக்கு இன்றைக்கி பாருங்கள், நமக்கு நம்ம முன்னோர்களை பற்றி தெரிஞ்சுக்க ஒரு பாடமே இல்லாமல் போயிடுச்சு இப்போ. ஸோ இப்போ நடத்துகிறதே என்ன, இந்த பிரவச்சனங்களும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளும் கஷ்டப்பட்டு ஒரு இந்த இதை பண்ணுறாரு. சாதாரணமாக இது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. நம்ம என்னமோ இடம் கொடுக்குறோன்னு சொல்கிறோம், இடம் கொடுக்குறது சாதாரணம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இதை நடத்தி இந்த கந்த சஷ்டியை வந்து வருடம் தவறாமல் நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கு மகாபெரிவாளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினாலே தான் இதனை மிகச் சிறப்பாக இங்கே அவரால் நடத்த முடிகின்றது. அது மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தார், அவருடைய ஒத்துழைப்பு வந்து பார்க்குற எல்லா லேடிஸும் சொந்தக்காரங்க அத்தனை பேர் வந்து இதை அலங்காரம் பண்ணுறதுலேருந்து அது பண்ணுறதுலேருந்து இதுக்குன்னு தனியாக செட்டப் இருந்தாலும் அவங்க குடும்பத்தாரும் வந்து சேர்ந்து பண்ணுறாங்க. ஆக ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து பொதுமக்களுடைய நலனுக்காக செய்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய பாராட்டுதலுக்குரியதாகும். அவ்வளவு பெரிய விஷயம் அது. ஐயா சொன்னாங்க, சமூக பணி அது ஒன்று பண்ணாலே போதும். இந்த சமூக பணியை மட்டும் அதுதான் நாங்கள் கல்யாண நகர் அசோசியேஷனில் தலையாய கடமையாக எங்களுடைய அந்த சமூக பணி நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது. காரணமே சமூகம் நன்றாக இருந்தால் இந்த நாடு நன்றாக இருக்கும், நாம் அனைவரும் நன்றாக இருப்போம். அதனால தான் சமூக பணி சொல்கிறேன். இப்போ தான் எனக்கு அது தெரியும், அந்த ஐயா சொன்னோன்னு தான். இப்படி இது மாதிரி ஒத்தொத்தர் தன்னுடைய அனுபவங்களை சொல்லும்பொழுது தான் நமக்கு வாழ்க்கைன்றது என்ன, சும்மா நான் என்னுடைய குடும்பம், என்னுடைய மனைவி, என் குழந்தைகள், இவங்களுக்கு மட்டும் செஞ்சுட்டு போகிறது அல்ல நம்முடைய வாழ்க்கை. வாழ்க்கையினுடைய பரிமாணமே வேறு, அது எங்கேயோ இருக்குது. ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி ஒரு ஒரு பணி செஞ்சுட்டு வராங்க. மேடையில் இருக்க அத்தனை பேருமே அந்த அருமையான திருப்பணி, ஒரு வில்லுப்பாட்டு பாடுறதுன்னு சாதாரண விஷயம் இல்லை. அதில் வந்து மக்களுக்கு உண்டான கருத்துக்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே தெளிவாக சொல்லி அதனை வெளிப்படுத்த வேண்டியது அவருடைய கடமையாக அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல் அண்ணன் கலைவாணன் அவர்களும் தன்னுடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாடகங்கள் மூலமாக அவர்கள் செய்த சாதனைகள் எவ்வளவு, எத்தனை, ஏராளம். அதுபோல் இது இந்த புக்கு வெளியேறது வந்து அவருடைய தற்பெருமைக்காக இல்லை, அவருடைய தன்னுடைய பெருமையை இல்லை. இதை படிக்கணும் எல்லாரும். இதை படித்து இதனுடைய உண்மைகளை உணர்ந்து கொள்ள வேண்டும். மகாபெரிவார்கிட்ட இவ்வளவு பெரிய சக்தி இருக்கா? ஒன்றொன்றும் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் மகாபெரிவாருடைய அவரோட பழைய அனுபவங்கள் நிச்சயமாக ஒன்று இருக்கும். இங்கே உதாரணம் கல்யாணத்துக்கு பார்த்து இந்த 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 புத்தக வெளியீட்டிடம் இங்கே வச்சுக்கிட்டதுன்னா நாம் உண்மையிலே ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா இங்கே மகாபெரிவாரோட கனகாபிஷேகம் நடந்திருக்கு. ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இங்கே வந்திருக்கார். இப்போ இருக்கிற சந்திரசேகரேந்திர சுவாமி தவறாமல் இங்கே இருக்கார். இன்றைக்கும் அங்கே அவர்கிட்ட போய் கல்யாண நகர் அசோசியேஷன் சொன்னால் ஐயோ எவ்வளோ நல்லதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கா அப்படின்னு நமக்கு அப்பப்போ ஆசீர்வாதம் அளித்து கொண்டு இருக்கக்கூடிய மடம் அந்த காஞ்சி மடம். அப்பேற்பட்ட அவருடைய பற்றிய ஒரு நிகழ்ச்சி ஒன்றும் இல்லைங்க. பெரியவா வந்திருந்தான், இங்கே உட்காந்துருக்கா, கனகாபிஷேகம் நடந்துட்டுருக்கு, எல்லாம் சுற்றி நல்லா இருக்கா, ஆச்சாரசீலம் மனு எல்லாம் இருக்காங்க. அந்த வெளி இப்போ தான் இந்த கேட்லாம் இது வந்திருக்கு. இப்போ இங்கேருந்து பார்த்தாலும் ஓப்பன் வெளி வரைக்கும் தெரியும். அப்போது ஒரு ரிக்ஷாக்காரன் ஒருத்தன் நின்றுட்டுருக்கான், வேர்த்து விறுவிறுத்து கந்த ஆடையோட சட்டை இல்லாமல் அங்கே நின்றுட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்கான். இவருக்கு எப்படின்னு தெரியல, இங்கேருந்து எப்படி அங்கே பார்த்தாருன்னு தெரியல. கையை காமிச்சு அவனை வர சொல்லு அப்படின்னார். அவன் தயக்கப்படுறான் உள்ளே வரத்துக்கு, அவன் தயக்கப்படுறான். எப்படி எப்படி நான் உள்ளே வர்றது, வேர்த்து விடு, இல்லை நீ வா வா, நான் பெரியவா கூப்பிட்றவா வந்து அவனுக்கு அனுகிரகம் பண்ணி அவனுக்கு ஒரு பழத்தை கொடுத்து அவன் அடைந்த இன்பம் இன்னைக்கு வேறு எதுவுமே கிடையாது. பெரியவாள் அவ்வளவு பக்கத்தை சந்திக்க முடியுமா, அவரை பார்க்க முடியுமா, அவரோடு பேச முடியுமா? பார்த்தாலே போகிறோன்னு நினச்சவனுக்கு பேசவும் பேசி அவனுக்கு ஒரு பழத்தையும் கொடுத்து விபூதி இதையும் கொடுத்து பண்ணார்னா அவன் பாக்கியசாலி.
அப்பேற்பட்ட ஒரு புண்ணிய காரியங்களை இது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம சமூகத்தின் மேல் உள்ள அக்கறை தான், வேறு எதுவுமே கிடையாது. இங்கேயே போயிருக்கா. நம்ம இங்கே பக்கத்தில் காரக்கோட்டைன்னு ஏரியா இருக்குது, அங்கெல்லாம் வேண்டாம் ஒரு இதுவாக இருக்கும் நிறைய பேர் சொன்னான். நான் போவேன் அங்கேன்ட்டு போனார், நடந்தே போனார். எல்லா குடிசை பகுதிகளையும் பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு அங்கே அத்தனை பேருக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்தார். அதனால் மகா பெரியவாளுடைய அனுபவங்கள்ன்றது பயங்கரம். ஒன்று இது நேரடியாக இவர் அனுபவித்தது, நான் அனுபவித்ததை உங்களிடம் சொல்கின்றேன். அதுபோல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அனுபவம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அவர் இன்னமும் நமக்கு அருள் பாலித்து கொண்டு தான் இருக்கிறார். தியானம் பண்ணி அவர் மனத்தார இன்னைக்கு கூட எனக்கு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஒரு அதை நான் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு அது அருள் பாலிச்சார் இன்னைக்கு இந்த வர இன்னைக்கு மதியம் அது நடந்தது. அதனால் இது வந்து நம்ம குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லணும். என்ன what is Sanatanam, what is that அருமையாக சொன்னார். சனாதனம் அப்படின்றது வேற, எல்லாருக்கும் பொதுவானது. இது வந்து இந்த ஜாதியினருக்கு தான், இந்த மதத்தவருக்கு தான், இவருக்கு பிராமணர்களுக்கு மட்டும்தான் கிடையாது. பொதுவானது சனாதனம்ன்றது அனைவருக்கும் பொதுவானது. அனைவரும் நாம் கடைபிடிக்க வேண்டும். நம்ம ரொம்ப நாளாக நம்ம தர்மத்தை விட்டு விலகிட்டு இருந்தோம். ஏன்னா அது பாட்டில் இருக்குது. இந்து தர்மத்தை யாராலும் அழிக்க முடியாது. ஆங்கிலேயர்கள் முயற்சி செய்தார்கள், அதற்கு முன்னால் இஸ்லாமியர்கள் முயற்சி செய்தார்கள், அதற்கு முன்னால் பௌத்தர்கள், எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் வேறு விஷயம், யாராலையும் எதுவும் பண்ண முடியல. நீ கடவுள் இல்லை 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 என்று சொல்லும் பொழுது ஒவ்வொரு கோவிலிலும் சாதாரணமாக சங்கடகர சதுர்த்தி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு சின்ன கோவில் இருக்குது, அது 100 பேர் நின்றுருப்பான். கோவில்களில் கூட்டம் இன்னும் ஜாஸ்தி ஆகிட்டு தான் வருதே தவிர, அதனால் இவங்க சொல்லிகிட்டே இருக்கட்டும், எவ்வளோ நாள் வேணாலும் சொல்லிகிட்டே இருக்கட்டும். அதை அப்போ தான் இன்னும் நமக்கு அவன் 10 பேர் சொன்னானாக்கா இங்கே 100 பேர் வரோம். ஸோ அப்படி பெருகிட்டே இருக்குது. அதனால் சனாதன தர்மத்தை இந்து தர்மத்தை யாராலும் அழிக்க முடியாது. அது எல்லாவற்றையும் தாண்டி மேலோங்கி நிற்கக்கூடியது. அதெல்லாம் காரணம் இவங்களாக தான். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள் நடத்தி இந்த மாதிரி ஒரு இது பண்ணி நம்ம கடவுள்களை பற்றியும் அவர்கள் அருளாளர்களை பற்றியும் மகாபெரிவாளை பற்றியும் இது போன்ற மகான்களை பற்றியும் விளக்கிச் சொல்லும் பொழுது கேட்பவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுகின்றது. அதற்கு பிறகு அதனை அவர்கள் தொடர்ந்து பின்பற்றுகிறார்கள். ஆக அந்த வகையிலே இந்த புத்தகமும், இந்த ஞான விருட்சம் என்ற இந்த புத்தகமும் மிகவும் உபயோககரமானது. இதை படித்து பார்ப்போமே ஆனால் பெரிவாளுடைய அனுகிரகம் என்ன என்று தெரியும். அடுத்து இப்போது இருக்கக்கூடிய மடாதிபதிகளை நாம் வணங்க வேண்டும், அவருடைய அறிவுரைகளை ஏற்றுக்கொண்டு நடக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். அதற்காகத்தான் இந்த புத்தகத்தை வெளியிட்டு இந்த எங்களுடைய கல்யாண நகர் அசோசியேஷனில் வெளியிட்டதுக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சியை ரொம்ப நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஞானசுந்தரம் அவர்களுக்கு. இவர்கள் மேல்மேலும் இது போன்ற பல நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும். அதற்கு என்றென்றும் கல்யாண நகர் அசோசியேஷன் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற வார்த்தையை மட்டும் நான் கூறிக்கொண்டு, ஏன்னா எங்களுடைய தலைவர், எங்களுடைய உபத்தலைவர்கள், நான் செயலாளர், பொருளாளர், கமிட்டி மெம்பர் எல்லாருமே சமுதாய பணி தான். அதை தவிர வேறு எந்த சிந்தனையும் கிடையாது. நமது கலாச்சாரம், நமது கலைகள், நமது மற்ற விஷயங்கள் அனைத்துமே மேன்மேலும் மேன்மேலும் வளர வேண்டும் என்ற ஒரே மனது உள்ளவர்கள் அத்தனை பேரும். அதனால்தான் இந்த கல்யாண நகர சர்வீஸ் சொசைட்டி இவர்களை போன்றவர்கள் இங்கே வருகை பொறுத்து மிகச் சிறப்பாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து இங்கே வாய்ப்பளித்தமைக்கு அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.